நீர்நிலைகளில் விளையாட வேண்டாம் என்று சொல்லி கடுமையான எச்சரிக்கையை விட்டிருக்கின்றது சுகாதார மேம்பாட்டு பணியகம். தற்பொழுது பல்வேறு காணொலிகளில் இந்த வெள்ள நீரில் விளையாடுகின்ற சிறுவர்கள் விளையாடுகின்ற காட்சிகள் வைரலாகி வருகின்றன. பல்வேறு இடங்களில் பல்வேறு சிறுவர்கள் தங்களுடைய வீட்டுக்கருகிலேயோ அல்லது குளங்களில் குளங்களை அண்டியோ நீர்நிலைகளில் விளையாடுகின்றார்கள். இவ்வாறு விளையாடுவதர்கள் அவர்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று சொல்லி சுகாதார மேம்பாட்டு பணியகம் ஒரு அச்சுறுத்தலை விட்டு விட்டிருக்கின்றது. தற்போது வெள்ள நீரில் விளையாடுவது தொடர்பான காணொலிகள் சமூக வலை வலைத்தளங்களில் பதிவாகி இருப்பதால் இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வெள்ள நீர்கள் வெள்ள நீர்களில் நச்சு பதார்த்தங்கள் கலந்திருப்பதாகவும், எனவே இவற்றில் நீ இவற்றில் நீங்கள் விளையாடுவதன் காரணமாக பல்வேறு நோய்கள் வரும் என்று சொல்லியும், இதைவிட எலிக்காய்ச்சல் போன்ற நோய்கள் வரும் என்று சொல்லியும் சுகாதார பணியகம் எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. எனவே சுகாதார மேம்பாட்டு சுகாதார மேம்பாட்டு இந்த பணியகத்தினுடைய எச்சரிக்கையை நாங்கள் அனைவரும் சற்று கவனித்து இந்த சிறுவர்கள் விளையாடுவதை அனுமதியாது இருப்பதற்கு ஆவண செய்வோமாக. கிளிநொச்சி மாவட்டத்தில் குடிநீருக்கு மிகவும் தட்டுப்பாடு ஏற்பட்டு ஏற்பட்டிருப்பதாக ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றது தேசிய நீர் நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபை. ஏனென்று சொன்னால் குளத்தினுடைய பெரும்பாலான குளங்களில் நீர்நிலைகளில் நீர் கலங்கி இருப்பதாகவும், எனவே இந்த கலங்கலான நீரை நீ சுத்திகரித்து மக்களுக்கு சிறந்த நீரை வழங்குவது தற்பொழுது சிரமமான பணியில் இருப்பதாகவும் சிரமமான பணியாக இருப்பதாக அந்த க நீர் வழங்கல் நீ தேசிய நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு அமைப்பு எச்சரிக்கை விட்டிருக்கின்றது. எனவே இதன் மூலம் அந்த நீர்களை சிக்கனமாக பயன்படுத்துமாறு மக்களை அது வேண்டியிருக்கின்றது. எனவே இந்த தற்பொழுது தற்பொழுது மின்சார தடை இருக்கின்றது. எனவே இந்த மின்சார தடை காரணமாகவும் தமது அந்த நீர் நீர் சுத்திகரிப்பு நடவடிக்கைகளில் தாமதம் ஏற்படுத்துவதாகவும், எனவே இந்த நீர் நீருக்கான தட்டுப்பாடு தட்டுப்பாட்டை ஏற்படுத்த ஏற்படுத்தாது இருப்பதற்காக நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறும் அந்த தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபை எச்சரிக்கை செய்திருக்கின்றது. மேலும் நீரை சுட்டு சுட வைத்து ஆறிய பின்னர் குடிக்க குடிக்கின்ற போது பருகின்ற போது தேவையற்ற நோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் கொள்ளலாம் என்று சொல்லியும் அறிவுரை வழங்கியிருக்கின்றது. பலாலியினுடைய போலீஸ் நிலையத்துக்குள்ள நீர் புகுந்திருக்கின்றது. இதனால் போலீசினுடைய போலீசாரினுடைய கடமைகள் தற்பொழுது சிக்கலில் இருக்கின்றது. எனவே போலீசாரினுடைய சேவை போலீசார்களுடைய சேவைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகிருக்கின்றது. யாழ்ப்பாணம் பலாலி போலீஸ் நிலையத்திற்குள்ள வெள்ள நீர் புகுந்திருக்கின்றது. வெள்ளத்தில் வெள்ளத்தை அகற்ற முடியாத நிலையில போலீசார் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதன் காரணமாக அந்த இடங்களில் போலீஸ் அந்த அந்த போலீசாருடைய சேவைகள் தற்பொழுது முடங்கி இருப்பதாக செய்திகள் முடங்கி இருப்பதாக.